வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் கும்பகோணத்தின் இதயத்தில் இருக்கும் ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதி தலங்களுக்கு இணையான பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் சாரங்கபாணி பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று பார்க்கப் போகிறோம். இந்த கோவில் விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. பெருமாளின் கருணையும் நம்மாழ்வாரின் பாசுரங்களும் ஸ்ரீ ராமானுஜரின் வழிபாடும் சங்கமிக்கும் ஒரு புனித தலம் இது. கோவில் வரலாறு மற்றும் சிறப்பு. சாரங்கபாணி பெருமாள் திருக்கோவில் கும்பகோணத்தின் மிகப்பெரிய கோவில். சாரங்கம் என்ற பெயர் விஷ்ணுவின் வில்லான சாரங்கம் என்பதிலிருந்து வந்தது. இங்கு பெருமாள் ரத சந்நிதியில் சுமார் பன்னிரண்டு அடி உயரத்தில் திருமங்கையாழ்வார் பாடிய மங்களாசாசனத்தில் குறிப்பிடப்பட்டவராக எழுந்தருளியுள்ளார். ஸ்தல புராணம் கூறுவது, கங்கை காவேரி நதிகளில் ஸ்நானம் செய்தாலும் பாபம் நீங்கவில்லை என்ற பிரம்மாவிடம் விஷ்ணு தரிசனம் செய்தால் பாபம் நீங்கும் என பரமன் கூறினார். அப்போது பிரம்மா விஷ்ணுவை இங்கு வணங்கி பாப விமோச்சனம் பெற்றார். கோவில் கட்டடக்கலை. கோவிலின் ராஜகோபுரம் நூற்றி எழுபத்தி மூன்று அடி உயரம். இது கும்பகோணத்தின் ஸ்கைலைனை அலங்கரிக்கும் உயர்ந்த கோபுரங்களில் ஒன்று. கோவில் ரத வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. முன்புறம் இரண்டு சக்கரங்கள், பக்கங்களில் யானை குதிரை வடிவிலான வடிவங்கள் ரதம் போல. கோவில் உள்ளே ஆண்டாள் சந்நிதி, சென்னகேசவ பெருமாள் சந்நிதி, ராமர் சந்நிதி போன்றவை. சுவர்களில் உள்ள சிற்பங்கள் சோழர்கால கலைமிகு ஓவியங்களை நினைவுபடுத்துகின்றன. மூர்த்திகள் மற்றும் சந்நிதிகள். மூலவர் சாரங்கபாணி பெருமாள் வில்லுடன் ரதத்தில் எழுந்தருளியுள்ளார். உடையவர் கமலவல்லி தாயார் தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். உட்புற சந்நிதிகள் ஆண்டாள், திருவேங்கடவனார், ஆழ்வார்கள், ஸ்ரீ நரசிம்மர் போன்றவை. பக்தர்கள் தாயார் சந்நிதியில் திருமண பிரார்த்தனை செய்து நிறைவேற்ற பெற்றுள்ளனர். திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆன்மீகம். இந்த கோவில் ஆழ்வார்களின் பதினோரு பாசுரங்களில் பாடப்பட்டது. ஸ்ரீ திருமங்கையாழ்வார் இந்த ஸ்தலத்தின் பெருமையை சிறப்பாக பாடியுள்ளார். ஸ்ரீ ராமானுஜரும் வேதாந்த தேசிகரும் இங்கு வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலுக்கு கும்பகோணத்தின் திருமாலை என்ற பெயரும் உண்டு. திருவிழாக்கள். பன்னிரண்டு நாள் பிரம்மோற்சவம், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, ஆண்டாள் கல்யாணம், பவித்ர உற்சவம், கருட சேவை போன்றவை வருடந்தோறும் லட்சம் கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். யாத்திரை அனுபவம். கும்பகோணத்தில் மகாமக குளம் அருகே அமைந்துள்ளதால் பக்தர்கள் முதலில் குளத்தில் ஸ்நானம் செய்து பின்னர் பெருமாளை தரிசிக்கிறார்கள். பக்தர்கள் பெருமாளிடம் வில்லும் அம்பும் காணிக்கை செலுத்தும் பழக்கம் உண்டு. திருமண பிரார்த்தனை, பிள்ளை பிரார்த்தனை ஆகியவற்றுக்காக பிரபலமான தலம். சாரங்கபாணி பெருமாள் திருக்கோவிலில் தரிசனம் செய்தாலே பக்தர்களின் வாழ்க்கையில் நன்மை கிட்டும் என்று நம்பப்படுகிறது. கும்பகோணத்தின் ஆன்மீகச் செல்வங்களில் ஒன்று இந்த கோவில். அடுத்த பயணத்தில் மற்றொரு திவ்யதேசத்தின் பெருமையை பார்க்கலாம். நன்றி. இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தல வரலாற்றோடு சந்திப்போம்.